Welcome CHRIS LAND PROMOTER, Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில், இடம் விற்பனையாளர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்திலே விலை குறைஞ்ச ப்ரைஸில் நமக்கு ஒரு அழகான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஒரு சாதாரண பிளாட்டு தான். பாதை 16 அடி பாதை இருக்குது. பக்கத்திலே கொஞ்சம் ஒரு 100 மீட்டரில் உங்களுக்கு போஸ்ட் வசதியும் பண்ணியிருக்காங்க இந்த லேண்டுக்கு. இந்த லேண்டு உங்களுக்கு மேற்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை 16 அடி. நாகர்கோவிலேருந்து இங்கே வரும்போது கோட்டார் வழியாக வந்து பறக்கைக்கு அடுத்தது திருநகர் பகுதி இருக்குது. ஒரு ஊர் இருக்குது திருநகர். அந்த ஊர் பகுதியில் தான் அந்த திருநகர் அந்த ரோட்டில் இருந்து கரெக்டாக உங்களுக்கு 1 கிலோமீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. 3 சென்ட் இடம் சேர்த்து 6,25,000 ரூபா சொல்கிறாங்க. விலை கம்மியான ப்ரைஸு. குறைஞ்ச விலையில் நீங்கள் வீட்டு மனைக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் மட்டும்தான் நம்ம வாங்க முடியும். வந்து குறைஞ்ச ப்ரைஸு சொல்லும்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம யூடியூப் சேனலில் தான் இந்த குறைஞ்ச ப்ரைஸு லேண்டுகள் நம்ம எல்லாரும் இடம் வாங்கணும், எல்லாரும் வீடு வாங்கணும்னு சொல்லி தான் நம்ம ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிடும். இப்போ இன்றைக்கி வந்திருக்கிறது நீங்கள் வீடியோ நல்லா பாருங்கள். 3 சென்ட் பிளாட்டு 6,25,000 ரூபா. பறக்கை பக்கத்தில் திருநகர் பகுதியில் தான். திருநகர் ரோட்டில் இருந்து கரெக்டாக நமக்கு 1 கிலோமீட்டர் வரும் உங்களுக்கு பிளாட்டு. அந்த இடத்துல தான் சாதாரண பிளாட்டு தான் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் 6,25,000 ரூபா கேட்குறாங்க. உடனே விற்பனை ஆயிரும். இந்த வீடியோ நல்லா பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் இந்த இடம் வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டால் உடனே கால் பண்ணுங்கள். கொஞ்சம் அவுட்டரில் தான் வரும். பாதை வசதி இருக்குது. பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி வீடுகள் இருக்குது. போஸ்ட் வசதியெல்லாம் இருக்குது. இடம் இன்னும் க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்காங்க. 3 சென்ட் வீட்டு மனை. வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் கொடுத்து ஆல் பட்டன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.